நண்பர்களே, இந்த ஒரு ரெண்டு மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜெகன் போலி பெந்தகோஸ்தே நபர் சிப்பு தான் அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை என்று சொல்கிறார். இங்கே பாருங்கள், ஏழு வருடத்திற்கு முன்பாகவே அந்த விஸ்கான்சின் என்ற கம்பெனி ஆஸ்திரேலியா, ஸ்வீடன் போன்ற நாடுகளிலே அந்த ஊழியர்களுக்கு இந்த சிப்பை வந்து பொருத்தி அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது? அந்த முத்திரையை நீங்கள் தரிக்கிறப்ப இரவும் பகலும் இரவு இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு இளைப்பாறுதலே இருக்காது அப்படி என்று சொல்லப்பட்டிருக்க. கா பொருத்தி பார்க்கிறப்ப இவங்க ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சிப்பை வந்து பொருத்திட்டு எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறாங்க என்பதை நீங்கள் கவர்ந்து பா கவனித்து பார்க்க வேண்டும். அப்படியானால் அந்த அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரையை வந்து தரித்து கொண்டால் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இருக்காது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் அதை வசனத்தை நான் உங்களுக்கு பின்வரும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து முடிங்க. இதை அவங்க என்ன சொல்கிறாங்க என்ற காரியங்களை நீங்கள் பார்த்து முடிங்க. நான் உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு தகவல் வசனத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன். நான்
I D would be to allow employees to scan into the building or buy food at work. And the company is Three Square Market from Wisconsin, which has about fifty employees. It is a business that offers technology for break rooms or micro markets, which are a form of self-checkout stores like vending machines. And the chips use radio frequency identification technology, which would let employees more quickly get into work and access other things as well. And the company C E O says the collected information is both encrypted and secure.
So if I'm one of your employees and I've got this chip in my hand, you won't know, hey, Josh is slacking off. I can tell because I'm reading this chip.
No, there's no G P S tracking at all. It's the next thing that's inevitably gonna happen, and we wanna be a part of it.
Now, getting this small device implanted would be up to the employee. It's important to say that. The C E O says if any of the employees do decide to get the chip and then later change their mind, all they have to do is pop it back out. Easy reversal. And we were curious what you thought of this idea, having microchips in employees. And you can see it here. Response seemed fairly clear, as eighty-nine percent of you would not let your employer do this. So head on over to our Twitter poll to vote for yourself. Self. And while this concept still seems like something out of a sci-fi Netflix show, this Wisconsin company is actually going to be working with the Swedish company that has already been microchipping employees for months now. Live in the newsroom, Jay Wallace.
இப்போ பார்த்த அந்த காணொலியில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதை நீங்கள் அந்த சிப்பு உபயோகப்படுத்துறது நீங்கள் வேலைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பார்த்தீங்கன்னா உள்ளே திறக்கிறதுக்கு அந்த கதவு கரெக்டாக திறக்கும், பன்னெண்டு மணி நேரம் கரெக்டாக வேலை செஞ்சாங்கன்னு கணக்கெடுக்கிற காரியங்கள் அந்த தகவல்கள் அடங்கியிருக்கும். எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாங்க, உணவு ஏதாவது அங்கே அந்த வேலை செய்கிற இடத்துல கூல்ட்ரிங்க்ஸோ ஏதாவது குடிக்கிறதுக்கு அதை வந்து காசு கட்டணும் தேவையில்லையா, அதை வந்து அதிலேயே இவ்வளோ உணவுக்குன்னு ஒதுக்கி இருப்பாங்களாம், அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி அது வந்து கிட்டத்தட்ட ஏழு வருடத்துக்கு முன்பாகவே இதை வந்து ஊழியர்களுக்கு பொருத்தி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்வதை நீங்கள் கண்கூடாக பார்த்துருக்கீங்க. அது ஆக ஏற்கனவே பொருத்தப்பட்டாயிடுச்சு. ஆனால் இந்த சாத்தான் ஜெகன் என்ன சொல்றார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்காரு. அரசாங்கம் மூலம் வீடு தேடி வந்து பொருத்தப்படும் பயோ சிப்புனால் உடம்பில் புண் வருமா, அதுதான் அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரைன்னு போட்டிருக்காரு. இப்போ வேதத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரையை தரிக்கிறப்ப இந்த கையிலையோ அல்லது இந்த நெத்தியிலையோ தரிக்கிறப்ப இரவும் பகலும் இளைப்பாறுதலே இருக்காதுன்னு சொல்லி வேதம் தெல்ல தெளிவாக சொல்லுது. அந்த வசனத்தை பார்த்துருவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ வசனத்தை பாருங்க. அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும், மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. இப்போ புரிஞ்சுங்களா? அப்போ இந்த சிப்பு தான் அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை என்று கள்ள போதகம் போதிக்கும் இந்த சாத்தான் ஜெகன் அதை வந்து ஒருத்தன் போட்டுக்கிட்டான்னா அவனுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதலே இருக்காதான் என்று வேதம் தெளிவாக சொல்லுது. அப்போ ஏழு வருடத்திற்கு முன்பாகவே இவங்க ஆஸ்திரேலியா, ஸ்வீடன் போன்ற நாடுகளிலே ஊழியர்கள் பொருத்தி இருக்கிறார்களே, அவங்க வந்து கூலாக இருக்கிறாங்க. அப்போ எப்படி இது பொருந்தலை பாருங்க. அப்போ உண்மையிலுமே அந்த அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரைன்னா என்ன அப்படின்னா அதுதான் திரித்துவ போதனை தான் அறுநூத்தி அறுபத்தாறு. இதை வந்து பல ஊழியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் தேவனுடைய தீர்க்கதரிசி பிரன்ஹாம் மட்டும்தான் வந்து தெளிவாக இந்த கடைசி நாட்களிலே அது சிப்பு என்பது இப்போ போட்டால் அதை கழட்டலாங்க. ஏங்க நமக்கு டாக்டர் நம்ம சொந்தக்காரங்களே இருக்காங்க, போட்டால் அதை திருப்பி எடுத்து கொடுப்பான்னா எடுத்து விட மாட்டாங்களா? காரியம் அது கிடையாது. அதாவது உபத்திரவ காலம் மூன்று வருடம் வரவிருக்கிறது. அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் எடுக்கப்பட்டுருவார். நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா ஒரு தலைவலி கூட சுகமாகாது. அப்போ அந்த மாதிரியான மூ அதாவது திரித்துவத்தை நம்புகிற இந்த பெந்தகோஸ்தே சபை கூட வாட்டிகன் அமைப்போட கையெழுத்து போட்டுருச்சு. அந்த ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. அதுக்கான உங்களுக்கு ஈக்குமனிசம் என்று விஜய் ஹூபர்ட் என்ற திருச்சியை சார்ந்த நபர் ஒரு காணொளி போட்டிருக்காரு. அதை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த சபை ஏஜி சபையிலேருந்து எல்லா சபையும் இந்த திரித்துவ உடன்படிக்கை போப்பு வாட்டிகன் அரசர் அவருடைய தலைமையில் கையெழுத்து போட்ட காணொளி ஆதாரங்கள் தெல்ல தெளிவாக அவர் வந்து ஒரு காணொளி போட்டிருக்காரு. அதை நான் உங்களுக்கு இணைப்பில் இணைக்கிறேன், நீங்கள் அதை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆக திரித்துவ உபதேசத்தை ஒருத்தவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா போப்பு அந்த வாட்டிகன் ராஜா அவர் வந்து தலைமையில் கூட்டப்படும் ஒரு டபிள்யூசிசி உலக சபை சங்கம் அது வந்து தவறு கிடையாது என்ற மனநிலைக்கு வந்து விடுவார்கள். அதுதான் காரியம். அப்போ என்ன நடக்கும்? நீங்கள் அந்த திருத்துவ உபதேசம் சரி என்று நம்புகிற ஒரு நபருக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தங்களே அறியாமலே அந்த அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை விழுந்தாயிடுச்சு என்று அர்த்தம். அது வஞ்சிக்கப்படுகிற காரியமாக தான் வரும். வெளிப்படையாக வந்து அதை வந்து இதுதான் அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரைனா சி சிப்பை வந்து நம்ம போட முடியாதுன்னு சொல்ல நம்மளால் முடியுமே? காரியம் அது கிடையாது. ஏற்கனவே அறுநூத்தி அறுபத்தாறு சிப்புன்னு இந்த ஜெகன் சொல்கிறத ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாங்க. போட்டுட்டு அவங்க கூலாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க. எந்த ஒரு இந்த சொன்ன மாதிரி இளைப்பாறுதலே இல்லாத ஒரு மனநிலையெல்லாம் அவங்களுக்கு வரல. ஆனால் காரியம் என்ன? அந்த அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை என்பது திரித்துவ உபதேசம்தான். புரியுதுங்களா? மூணு கடவுள் ஒரே தெய்வத்தன்மை, பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே கொடுக்கப்படுற ஞான ஸ்நானத்தை விசுவசிக்கிற அனைவரும் திரித்துவ முத்திரையை நீங்கள் அந்த அறுநூத்தி அறுபது முத்திரையை நீங்களே அறியாமலே போட்டீங்க. அதுதான் காரியம். அமெரிக்காலேருந்து ஒரு வாட்டிகன் ராஜா வரணும். அவர் வந்த பிறகு ஒரு பெரிய லாக்டவுன் இருக்குது. அவர் சரியான தலைவர் என்று நம்புகிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதன் வெளிப்பாடாக இந்த ஒப்பந்தத்திலையும் இணைவாங்க. அவரை குறித்து நாங்கள் வந்து அதாவது அந்த மூன்று கடவுள் தத்துவம் எங்களுக்கு வேணான்னு சொல்லி அந்த அவங்களுடைய கட்டுப்பாட்டை வந்து மீறுகிற ஜனங்கள் இரத்த சாட்சியாக மரிப்பார்கள். காரியம் இருக்கு. ஆனால் பல பேர் இன்று திருத்துவத்தை நம்புகிற மக்கள் அந்த பால்திநகரனே உங்களை சொல்லுவார், அதனால ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து அவர் தாங்க நமக்கு தலைவர்னு சொல்லுற காலங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அவரை போய் சந்தித்து அவரே வணங்கிட்டு வந்துட்டார். அதனால் மக்களே, அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை என்பது சீப்பு கிடையாது, திருத்துவ போதகம் தான். அதில் முதல்ல நீங்கள் தெளிவாக இருங்க. மனம் திரும்பி ஒருவரும் அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தெட்டு படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அன்போடு அழைக்கிறோம். இந்த ஜெகன் வந்து திருத்துவ போதகர். அவர் வந்து அவர் எல்லாம் டைஅப் பண்ணிட்டாங்க. அவர் உங்களை வந்து தவறான வழியில் நடத்துகிறாரு. அவருமே வந்து வேட்டிகன் ராஜாவுடைய குழுவில் இணையறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அவரை நம்பாதீங்க. நன்றி.